இதுக்கு இடம் இல்லை, இதுக்கு இடம் தாங்குவேன்.
அலோசியஸ் ஜோசப் அல்பர்ட் வலிகாமம் வடக்கிலே காணி விடுவிக்கப்படாத மக்களோடு 5 நாள் போராட்டத்தை, அமைதி போராட்டத்தை மயிலிட்டியிலே நடத்தினார்கள். அதற்கு தகுந்த பதில் எதுவும் கிடைக்காத பட்சத்தில் இப்ப இரண்டாவது கட்டமாக ஜனாதிபதிக்கு அவருடைய செயலகத்திலே மகஜரை கையளிப்பதற்காகவும் அவருடைய செயலகத்துக்கு முன்னால் ஒரு அமைதி வழி போராட்டம் நடத்தி அதை கையளிப்பதற்காக நாங்கள் கொழும்புக்கு வந்திருக்கிறோம். வலிவடக்கு மக்கள் எங்களோட வந்திருக்கிறார்கள். எங்களுடைய காணிகள் எங்களுக்கு தர வேண்டும், எங்களுடைய பூர்வீக நிலம் எங்களிடம் ஒப்படைக்கப்படும். அதே போல ஆலயங்கள், மதவள வழிபாட்டுத்தலங்கள், பாடசாலைகள் இவை அனைத்தும் எங்கள் மக்களுக்கு ஒப்படைக்க வேண்டும். வணக்கம்.
நாங்கள் palaly வலிவடக்கில் இருந்து மக்கள் எல்லாம் தங்களுடைய செலவிலேயே ஒன்று கூடி இப்போது கொழும்பை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். எங்கள் நிலங்களை உண்மையான உறுதி காணிகளை கூட விடாமல் அவர்கள் தங்கள் வசம் வைத்திருக்கிறார்கள். 5 நாள் போராட்டம் நடத்தினோம். கடைசி இறுதியில் இப்போ கொழும்பை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு இதற்கேற்ற விடுதலை எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம்.
வணக்கம். நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து வலிகாமம் தெல்லிப்பளை பிரிவில் இருக்கிற வலிகாமம் வடக்கு மக்கள் எமது காணி விடுவிப்பு தொடர்பாக நாங்கள் இப்போது கொழும்பு ஜனாதிபதி செயலகத்தை நோக்கி போய் கொண்டிருக்கின்றோம். நான் ரெண்டு பேருந்துகளில் போகின்றோம். 100க்கும் மேற்பட்ட மக்கள் எங்களுடன் கலந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் அங்கு சென்று கொலை ஈர்ப்பு போராட்டம் நடத்துவதற்காக செல்கின்றோம். மீதியை நாங்கள் போராட்ட களத்திலே உங்களை சந்திக்கின்றோம்.
இனிமையானது காணி.
நான் வலிகாமம் வடக்கு மயிலிட்டி முதலீடு சங்கத்தினுடைய செயலாளர். நாங்கள் இப்பொழுது எங்களுடைய ஜனாதிபதி அவர்களுடைய மாளிகைக்கு முன்னாலே நாங்கள் அமைதி வழியிலே ஒரு போராட்டத்தை செய்வதற்காக நமது மக்கள் நூற்றுக்கணக்கிலே சென்று கொண்டிருக்கிறார்கள். அங்கு போய் நாங்கள் எங்களுடைய 35 வருடமாக நாங்கள் வாழுகின்ற அகதி வாழ்க்கைக்கு ஒரு முடிவட்டும் முகமாக நிலங்களை விடுவிக்குமாறு நாங்கள் அவருடைய கோரிக்கையை முன்வைப்பதற்காக அங்கே சென்று கொண்டிருக்கின்றோம்.
ஓ.
அங்கோட.